வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் இந்த பூஜை, அதாவது குபேர லக்ஷ்மி பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே ஏதாவது பண ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அல்லது அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள், குழப்பம் அல்லது நெகட்டிவாக ஏதாவது ஒரு சம்திங் அந்த வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே அந்த பிரச்சனை சரியாகும். மெயினாக குபேர லக்ஷ்மி பூஜை எதுக்காக அப்படின்னா பணத்துக்காக மட்டும்தாங்க. உங்களுக்கு ஒரு வேளை ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் ஏதாவது கடன் இருந்தது அப்படின்னா ஏதாவது நல்ல வழியில் அடுத்த வருஷத்துக்குள்ள, அடுத்த வருஷம் பூஜை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி அந்த பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிருக்குங்க. இது அனுபவ உண்மையில சொல்கிறேன். ஒரு சில பேர் வந்து வியாழக்கிழமை தோறும் குபேரலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அந்த அஞ்சு ரூபாய் காயின் இதெல்லாம் வச்சு வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த பூஜை பண்ண பண்ண அவங்க வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் கூடிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் வந்து சண்டைகள் இருக்காது, சச்சரவுகள் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. மெயினாக நெகட்டிவாக எந்த பிரச்சனையும் இருக்காது. குபேரலட்சுமி அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்குறவங்க தான். அது மகாலட்சுமி அப்படிங்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் பணம் மட்டும்தான். அதுவும் குபேரலட்சுமியாக சேர்ந்து நம்ம வணங்கும் போது அவ்வளோ நல்லதுங்க. இதை வந்து வியாழக்கிழமை பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க தீ தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் இதை நீங்கள் பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. என்னால் வியாழக்கிழமை தோறும் பண்ண முடியல, அதனால் வருஷத்துக்கு வர்ற அந்த தீபாவளி தோறும் மட்டும் நான் அந்த குபேரலட்சுமி பூஜை பண்ணுவேன். இதை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக பூஜை பண்ண வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு குபேரலட்சுமி படம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட குபேரர் காயின் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நூற்றி எட்டு காயின் இருந்துச்சு ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க அஞ்சு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. ஏன்னா அஞ்சு ரூபா வந்து மகாலட்சுமிக்கு உரியது. அது மட்டும் இல்லை, குபேரருக்கும் அஞ்சு ரூபாய் காயின் உரியது. என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அதுவும் என்னெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா பூ, ஏதாவது ஒரு பூ, மல்லிகை பூ, ஏதாவது செவ்வந்தி, அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பூ இருக்கு நூற்றி எட்டு பூ எடுத்துக்கோங்க. முன்னாடி கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றணும். அதுவும் ரெண்டு தீபம் ஏற்றணும். குபேர எந்திரம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த நம்பர் தான். ஒருவேளை குபேர எந்திரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பலகையில் பச்சரிசி மாவால் இந்த நம்பரை எழுதிட்டு சுற்றி நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூக்கள் கண்டிப்பாக அதில் இருக்கணும். எந்திரம் இருக்கிறவங்க அதையும் நீங்கள் பூக்களால் அலங்கரித்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமிக்கு உரிய பழம் என்னது அப்படின்னா மாதுளை பழம். அது இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓகே, உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வெற்றிலை பாக்கு முக்கியம், அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ண முடியாட்டாலும் சரி, ரொம்ப பெருசாக தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளாக அன்றைக்கி நீங்கள் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மெயினாக வந்து இது இந்த பூஜை தொடங்குற விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு விநாயகரை மனசார நினச்சி அனுமதி கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கிட்டையும் நீங்கள் மனசார வே அடுத்து சிவபெருமான் கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வேண்டிட்டு தான் குபேரலட்சுமி பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். விநாயகர், குலதெய்வம், சிவபெருமான் உங்களுக்கே தெரியும், ஐஸ்வரேஸ்வரர் தான் குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும் செல்வங்களை அள்ளி கொடுத்தது. அதனால தீபாவளி அன்னைக்கு நீங்கள் குபேரலட்சுமி பூஜை பண்ணாட்டாலும் சரி, ஐஸ்வரேஸ்வரர் பூஜை பண்ணாலும் மிக சிறப்பு. நான் அதை வந்து பண்ணதில்லை, எனக்கு அதை பற்றி தெரியாது.
தெரிஞ்சவங்க நீங்கள் ஐஸ்வர்யேஸ்வரர் பூஜையும் கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா, விநாயகர் கிட்ட வணங்கி எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட மனசார வேண்டிட்டு தான் இந்த குபேரலட்சுமி பூஜையை பண்ணுவேன். ஏன்னா குபேரருக்கு மகாலட்சுமி வரத்தை அள்ளி கொடுத்தவரே சிவபெருமான் தான். ஐஸ்வரேஸ்வரரா அவதரிச்சு அந்த செல்வங்களை அவங்களுக்கு கொடுத்ததா சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து சிவபெருமானையும் இந்த நேரம் சேர்த்து வணங்கும் போது ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறை வந்து நீங்க சிவபெருமானுக்கிட்டையும் மனசார நினைச்சு சிவபெருமானை வணங்கிட்டு குபேரலட்சுமி பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி குபேர யந்திரம் வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபாய் காயின் அல்லது ஒரு ரூபாய் காயின், பூக்கள் ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட குபேரலட்சுமி சிலையா இருந்தது அப்படின்னா பெஸ்ட்டு, அதையும் வச்சுக்கோங்க. அது பலகையில நீங்கள் வைக்கணும். ஃபோட்டோவாக இருந்தாலும் கண்டிப்பாக பலகையில தான் வைக்கணும். ரெண்டு தீபம், அதுக்கப்புறம் குபேர எந்திரம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. காயின் வந்து அர்ச்சனைக்கு, இல்லாதவங்க பூக்கள் வச்சுக்கோங்க. இது எல்லாமே ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர், குலதெய்வம், சிவபெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நம அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை முதல்ல அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓம் குபேராய நம, ஓம் குபேராய நம அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப குபேரருக்கு நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணுங்க. இவ்வளோதாங்க இந்த மந்திரம் வந்து நான் பண்ணுறது. இதுதாங்க நான் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி ரொம்ப பெருசாக எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண தெரியாது. நான் இதை தான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இதை வந்து நூற்றி எட்டு தடவை ரெண்டு பேருக்குமே அந்த அர்ச்சனையை முடிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனம் உருகி கண்டிப்பாக நீங்கள் வேண்டுங்க. அப்புறம் நான் எதுக்கு இந்த பூஜையை வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, பெண்களுக்கு யாருக்குமே இந்த பூஜையை வந்து சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே ப்ராப்பராக தெரியும். அதனால தான் நான் அந்த குபேரலட்சுமி பூஜை நீங்கள் தீபாவளி அன்னைக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இதை நான் ஷார்ட்டாக எங்கள் வீட்டில் நான் இப்படி தாங்க பண்ணுவேன். நான் வந்து ரொம்ப பெரிய லெவலில் அந்த மாதிரிலாம் எனக்கு செய்ய தெரியாது. நான் எங்கள் வீட்டில் சிம்பிளாக இந்த மாதிரி தான் பண்ணுறேன். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக தீபாவளி அன்னைக்கு பண்ணுற பூஜையை உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அர்ச்சனை எல்லாமே முடிச்சுட்டு மனசார நீங்கள் அன்னைக்கு சாரி கட்டியிருந்தாலும் சரி, சுடி போட்டிருந்தாலும் சரி, அந்த சாரியை வந்து முன்பக்கம் எடுத்துட்டு மடிப்பிச்சை மாதிரி நீங்கள் அந்த கடவுள்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மனம் முருகி அன்னைக்கு ஒரு நாள் குபேரலட்சுமி கிட்ட நீங்கள் மகாலட்சுமி கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்களேன். கேட்ட வரத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. பொதுவாகவே ஒருத்தங்க வந்து நம்ம வீட்டு முன்னாடி தர்மம் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கூட நம்ம கொடுக்காம இருக்க மாட்டோம். கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் அவங்களுக்கு அனுப்புவோம். உங்கள் வீட்டில் வந்து என்ன பணப்பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த கடவுள் முன்னாடி தீபாவளி அன்னைக்கு நீங்கள் குபேரலட்சுமி முன்னாடியும் சிவபெருமான் முன்னாடியும் மண்டியிட்டு நீங்கள் மடிப்பிச்சை, அதாவது உங்கள் சாரியை வந்து கடவுளுக்கு முன்னாடி இப்படி விரித்து நீங்கள் வந்து மடிப்பிச்சை கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கேட்ட வரங்களை கொடுத்து தாங்க ஆகணும். நம்மளை மாதிரி மனுஷங்க நம்மக்கிட்ட யாராவது கையேந்திட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக கொடுக்குற மனப்பான்மை தான் நம்மக்கிட்டேயே இருக்குது. அப்படிங்கும்போது கடவுள்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி கேட்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. நம்ம கிட்ட கையேந்திட்டாங்கன்னு சொல்லி கொடுக்க தாங்க செய்வாங்க. கோவில்லையுமே ஒரு சில பேர் வந்து வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சாமியை கும்பிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி கும்பிட்றதுக்கு பதிலாக கையேந்தி ரெண்டு கையும் தர்மம் கேட்குற மாதிரி கடவுள்கிட்ட நீங்கள் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கேட்ட வரங்களை கண்டிப்பாக கொடுத்தே தாங்க ஆகணும் கடவுள். ஏன்னா நம்ம கிட்ட கையேந்தி நிற்கிறா, இவளுக்கு ஏதாவது கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நீங்கள் கடவுள்கிட்ட இனி எந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ரெண்டு கையை ஏந்தி தர்மம் கேட்குற மாதிரி கடவுள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. நீங்கள் என்ன நினச்சி கோயிலுக்கு போனாலும் சரி அந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டு நான் அதை தாங்க கோயிலில் நான் செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே எந்த கடவுளுக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டு அந்த மாதிரி இல்லை, நான் ரெண்டு கையும் நீட்டி தாங்க நான் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருப்பேன். அதே இதை நீங்கள் வந்து இன்னைக்கு குபேரலட்சுமி தீபாவளி அன்னைக்கு பண்ணும்போது ரெண்டு கையும் ஏந்தி நீங்கள் சேலை கட்டியிருந்தாலும் சுடிதார் போட்டிருந்தாலும் சரி, அந்த ஷால் அல்லது முந்தானியை நீட்டிட்டு நீங்கள் அந்த மாதிரி வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. நூற்றி எட்டு காயின்ஸை வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணியில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய துணியாக எடுத்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் அந்த காயின்ஸை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு பணம் வைக்கிற பெட்டி அல்லது பீரோல் எது வச்சுருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் அதை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை வந்து செலவு பண்ணவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். இந்த காயின்ஸ் ஃபுல்லாக ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் துணியில் வச்சு அது பூஜை ரூம்லேயே இருந்தாலும் சரி அல்லது பணம் வைக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பூஜை பண்ணும்போது வந்து பீரோவில் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்து பூஜை ரூமுக்கு கொண்டு வந்து அதை வந்து தீபாதனை காட்டணும். அதுவும் பௌர்ணமி அல்லது வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த நாளில் நீங்கள் தொடர்ந்து இதுக்கு தீபாதனை காமிச்சிட்டு வரும்போது, அதாவது அதை குபேரலட்சுமியாக பாவிச்சு அதை நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரும்போது மேலும் மேலும் உங்களுக்கு வந்து பணம் சேர்றதை கண்கூடா பார்ப்பீங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.